ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சைடிஷ் முட்டை. அதாவது சைடிஷ் முட்டைன்னா என்னங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம ஆம்லேட்டெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடுவோம். சைடிஷ் அதாவது சாப்பிடும்போது சைடில் வச்சு சாப்பிடுவோம், அது பேர் தான் சைடிஷ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து முட்டையில் செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அதாவது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம எக்கு ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, அதே மெத்தட் தாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கட்டுங்க. இந்த ஃபேட்டாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஆயில் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நார்மலாக இருக்கிறவங்க தாராளமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் 5 குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். ப்ளஸ் சீரகமும் நல்லா வெடித்து வந்த பின்னாடி என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்து வதங்கி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க, ஃப்ரெஷ் கருவேப்பிலை. இப்போ வந்து கொத்தமல்லியும் அதே ஆயிலில் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து வந்து தண்டோடு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் 2 குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து வெங்காயம் வந்து வதங்கி வரணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மிளகாய் தூள் ப்ளஸ் வேறு இன்க்ரீடியன்ட் வந்து சேர தேவையில்லைங்க. நான் வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா கரம் மசாலா மட்டும் நம்ம 1 டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். அதாவது கரம் மசாலா ஏன் சேர்த்துறோன்னு பார்த்திங்கன்னா அந்த வாசனைக்காக நம்ம சேர்த்துறோம். அதுலேயும் இந்த சைடிஷ் முட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் சேர்த்தும்போது மிளகுத்தூள் வந்து சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கும் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்துக்கும் ப்ளஸ் வந்து எக்குக்கும் ப்ளஸ் இந்த பெப்பர் தூளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த முட்டை ரைஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடிஷ் முட்டை ப்ளஸ் வந்து எக்கு ரெசிபிக்கு வந்து வெங்காயம் தாங்க சூப்பரான காம்பினேஷன்னே சொல்லலாம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் வந்து வெங்காயம் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து வெங்காயம் ப்ளஸ் எல்லாம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஒரு 4 நான் உடைச்சி அங்கங்கே விட போகிறேன். அதாவது தனித்தனியாக விடுறேன், கலங்காமல் விடணுங்க. அப்பயும் பாருங்கள் ஒன்று கலங்கிடுச்சு. அந்த மாதிரி கலங்கவே கூடாதுங்க. கலங்காம அப்படியே நம்ம எல்லோ கருவும் ப்ளஸ் ஒயிட் கருவும் என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா கலங்காமல் அப்படியே தனித்தனியாக போட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலாக்க மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் வந்து தூவி விட்டுக்கலாம். இந்த கோல்டு ப்ளஸ் தொண்டை வந்து கரகரன்னு கரகரப்பு இருக்கிறது, ப்ளஸ் வந்து கோழை வரும் இல்லைங்களா தொண்டையிலேருந்து, அது இந்த சளி தொல்லையெல்லாம் நீக்கக்கூடியது. ப்ளஸ் தலபாரம், அதாவது ஹெட்டேக், அதாவது தலைவலி வந்து அதிகமாக இருக்கும் ஒரு பக்கமே ஒன் சைடு, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கப்புன்னு அடித்து பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு தலைவலி போகும். ப்ளஸ் வந்து சளி வராது. தொண்டையில் உள்ள கோழை பகுதி, அந்த கோழை அந்த கரகரப்புலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே டக்குன்னு வெளியே வந்துடும். அந்தளவுக்கு கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். பாடி வந்து ரிலீஃப் ஆன மாதிரி இருக்குங்க அந்த கோல்டுலேருந்து. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் வந்து தூவி விட்டுக்கோங்க. மேலாக்க தூவிட்டு நம்ம என்ன பண்ணணும், சால்ட் ஆல்ரெடி முன்னாடி போட்டிருக்கோம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட் வச்சு மூடி விட்டுக்கலாங்க. ஒரு டூ மினிட்ஸ் மூடி விடுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒன் சைடு நல்லா ஆயில் குக்காகி வந்துருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறோம் தெரியுமா, அப்படியே திருப்ப போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக திருப்பி விடுங்க. திரும்ப ஒரு 2 மினிட்ஸ் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட் போட்டு மூடி விட போகிறோம். ஏன் நம்ம மூடி மூடி வேகடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸுலாம் உள்ளே நல்லா வேகும், சூப்பராக இருக்கும். ஆயிலே நல்லா குக் ஆகுங்க. பாருங்கள், சூப்பராக குக் ஆகி வந்துருக்கு பாருங்கள். அப்படியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பீஸ் பீஸாக கிடச்சிருக்கு பாருங்கள். செம்மையான டேஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி நீங்களும் இது வரைக்கும் ட்ரை பண்ணலையே, ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். லாஸ்ட்டாக நல்லா குக் ஆகி வந்துச்சு பாருங்கள். எக்ஸ் எல்லாம் நமக்கு வந்து அப்படியே ஆம்லேட் மாதிரி மாதிரி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி தழை வந்து லாஸ்ட்டாக தூவிக்கலாங்க. தூவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் வெஜிடேரியன் வந்து பார்த்து பார்த்து செஞ்சு சாப்பிட்டாலும் அந்த வெஜிடேரியனுக்கு தகுந்த மாதிரி நமக்கு சைடிஷ் வந்து இருக்கணுங்க. அப்போ தான் அந்த சாப்பாடு வந்து முழுமையடையும்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சிம்பிளான ஒரு சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டை சைடிஷ் தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய், டேக் கேர்.